இதை வந்து டாக் விசில்னுவாங்க.
ஓகே.
அப்போ இந்த டாக் விசிலர்ஸ் வந்து சிலர் இருப்பாங்க.
ம்
இந்த டாக்ஸ் என்ன பண்ணணும்னா அந்த விசிலுக்கு ஏற்ற மாதிரி யாரை கடிக்கணுமோ அவங்கள கடிக்கும்.
ஓகே.
அது நாய்க்கு. இந்த மனிதர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்களுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்கும். இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் இவங்க ஆதரவாளர்களாக இருப்பாங்க. ஒருத்தர் அந்த குரூப்பில் இருந்தவரே என்கிட்ட சொன்னார், ஏங்க எங்களுக்கு ஒரு குரூப் இருக்குது, நான் அதில் இருந்து விலகிட்டேன். ஒரு நல்ல முக்கியமான பத்திரிகையாளர் அவர், அவர் எனக்கு சொன்னார்.
ஓ ஓகே.
அவர் சொன்னார், இந்த இந்த குரூப்பில் வந்து இணைச்சிடுவாங்க, போடுவாங்க, இன்னைக்கு இவர் இன்னைக்கு அவருன்னு. அது அந்த மாதிரி போட்டு கூட பண்ணியிருக்கலாம். ஏன்னா எல்லாருமே ஒரே டைமில் அட்டாக் பண்ணாங்க. கரெக்டாக அந்த ஃபோட்டோஸ் கூட மாறல, ஃபாண்ட்டு கூட மாறல.
Yes yes.
இன்னொருத்தன் என்ன பண்ணான்னா மேப்பு போடுறான். மேலே நரேந்திர மோடி, கீழே வந்து விஜய், அதுக்கப்புறம் வந்து இயக்குனர் பா ரஞ்சித்து, அதுக்கப்புறம் ரெட் பிக்ஸ் ஃபெலா ஃபெலிக்ஸ் Gerald, இவங்க எல்லாரோட யாரும் என்னோட கனெக்ட் ஆகும்.
Felix Gerald.
எனக்கு ஒன்றுமே புரியல, என்னங்க ஐயா ஒன்று
என்னடா இன்டர்நேஷனல் தீவிரவாதி ரேஞ்சுக்கு பண்றீங்க அப்படின்ற மாதிரி
அந்த மாதிரி வந்து ஒருத்தன் போட்டிருந்தான். நான் உண்மையிலே அவர் அவ்வளோ மெனக்கெட்டு ஒர்க் பண்ணியிருக்கிறாரு, அவர் பாராட்டணும்.
ஒர்க் பண்ணிருக்கான் பாருங்க.
நான் என்ன சொல்கிறேன், என்னை வந்து திமுக எதிர்ப்பாளர் மட்டும் நீங்கள் முத்திரையிடுவீங்கன்னா அது உங்களுடைய பலகீனம்னு நான். உங்களுடைய உங்களுடைய அறிவு அவ்வளோதான். உன்ன மாதிரி ஒன்றரை ஜிபி நெட்டு வச்சுக்கிட்டு நான் போராளின்னு நான் சொல்லிட்டு தெரியல. நான் சொல்லணும்னா, நான் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் ஒரு ஒன்பதாம் வகுப்பு மாணவனா முத்துக்குமாரனோட இறப்பில் முத்துக்குமாரன் வந்து கடிதம் எழுதிட்டு தூக்கி விசிறி அடிச்சுட்டு இதே ஆளுநர் மாளிகையில் தற்கொலை போராட்டம் நடத்தினார்.
எஸ்.
அப்போ அவர் ஒரு வார்த்தை எழுதியிருப்பார், எனது உடலை வைத்து போராடுங்கன்னு. அப்போ நான் சாதாரண ஒன்பதாவது படிக்கிற பையன், சரிங்களா, ஒன்பதாவது கூட இல்லை எட்டாவது படிக்கிற பையன் நான், எட்டாவது அந்த ஜனவரி மாதம், சரிங்களா.
ஓகே.
அப்போ இதே கொளத்தூரில் ஆரம்பித்த பயணம், வெள்ளையன் அலு அலுவலகத்தில் அங்கே ஆரம்பித்த பயணம் இன்னை வரைக்கும் நான் களத்தில் தான் நிற்கிறேன், சரிங்களா.
உண்மை. உங்களை அறிஞ்ச எல்லாருக்குமே அது தெரியும்.
ஆமாம், ரெண்டாயிரத்தி ஒன்பது, சரிங்களா. அப்போ அந்த அந்த ஒரு வார்த்தை, எனது உடலை வைத்து போராடுங்கள், ஒருத்தன் ஒரு